சாரசம்கிதை, ஈசானம், சித்திரகாசிபம், பிரயோக மஞ்சரி, பெருகிதம், நாரதீயம், நாராயணியம், சிற்பரத்னம், ரூபத்தியானம் போன்ற பல நூல்கள் அறியப்பட்டாலும் தமிழக சிற்பிகளால் சில நூல் கருத்துக்களை வழக்கில் கொள்ளப்படுகின்றன. சிற்பங்களின் வகைகள். சிற்பங்கள் செய்ய பெருமளவில் பயன்படுத்தப்பெறும் பொருள்களை கொண்டு மரச்சிற்பம், சுதைச்சிற்பம், கல் சிற்பம், உலோகச் சிற்பம் என வகைப்படுத்தலாம். தந்தம், பளிங்கு, நவமணிகள் சிற்பம் செய்வது தற்காலத்தில் அருகேயே காணப்படுகிறது. மரச்சிற்பம். கோவில் தேர்களில் புராணக்கதை கூறும் சிற்பங்கள் பேரூர் மட்டத்திலும், கிராம தெய்வ உருவங்கள் சிற்றூர் மட்டத்திலும் செதுக்கப்படுகின்றன. மரச்சிற்பங்கள் செய்வதற்கு பலா, அத்தி, பாலை, இலுப்பை போன்ற பாலுள்ள மரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. சுதை சிற்பம். சுண்ணாம்பு கலவையால் உருவாக்கப்பட்டவை சுதை சிற்பம் என்றழைக்கப்பட்டது. சுதை நிலவின் வெண்மை போன்று இருந்ததை இலக்கியம் குறிப்பிடுகிறது. தற்காலத்தில் சுண்ணாம்பிற்கு பதிலாக சிமெண்ட் பயன்படுத்தப்படுகிறது. கோவில் கருவறை விமானம், கோபுரங்களில் சுதை சிற்பங்கள் படைக்கப்படுகின்றன. கல் சிற்பங்கள். கல் சிற்பத்தை உருவ அடிப்படையில் புடைப்புச் சிற்பம், முழு சிற்பம் என இருவகைப்படுத்தலாம். சிற்பம் செய்வதற்கான கல் ஆண்கள், பெண்கள், திரிபு பாலினம், புருஷ சிலா, ஸ்திரீ சிலா, நபுகஞ்ச சிலா என வகைப்படுத்தப்படுகிறது. கல் தேர்ந்தெடுத்தல், சிலா சங்கிரணம் என தொடங்கி திரட்டுமானம் வரை பல படிநிலையில் உள்ளன. உலோகச் சிற்பம். ஐம்பொன் சிற்பம் என அழைக்கப்படும் உலோகச் சிற்பம் பெருமளவில் செம்பு என்ற தாமிரம் கொண்டே தயாரிக்கப்படுகின்றன. உலோகச் சிற்பங்கள் கனமானவை, உள்ளீடானவை என்ற முறைகளிலும் உருவாக்கப்படுகின்றன. உலோகச் சிற்பம் உருவாக்குவதில் ஓலை உடைத்தல் தொடங்கி செதுக்கிராவுதல் முடிய பல நிலைகள் உள்ளன. மெய்ப்பாடு. உடலின் கண் தோன்றும் மாற்றங்கள் மெய்ப்பாடு எனப்படும். அவை நகை, சிரிப்பு, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என எட்டு வகைப்படும் என்கிறது தொல்காப்பியம். மெய்ப்பாடுகள் எட்டும் உள்ளத்தில் தோன்றி முகத்தில் வெளிப்படும். இதனை அடுத்துள்ளதை பளிங்கு காட்டுவது போல உள்ளம் கடத்துள்ளதை முகம் காட்டும் என்கிறார் வள்ளுவர். தமிழ் சிற்பங்களில் மெய்ப்பாடுகள். கிரேக்க சிற்பக்கலை உடல் வனப்பை காட்டுவதிலேயே முனைப்பாய் இருந்தது. தமிழ் சிற்பக்கலையோ வாயால் பேசாத மொழியா மொழியில் சிந்தனை ஓட்டத்தை மெய்ப்பாடாக சிற்பங்களில் புறத்தே காட்டுகின்றன. மேலோட்டமாக காண்பதற்கு அசையாது நிலையாக இருக்கும் சிற்பம் உள்ளுணர்வால் இயங்குவதாக புறத்தே மெய்ப்பாடு வெளிப்பட காட்டுவது தமிழ் சிற்பக்கலையின் வெற்றியாகும். நகை. எள்ளல், இளமை, பேதமை, மடன் என்னும் நான்கின் அடிப்படையில் நகை என்ற மெய்ப்பாடு தோன்றும். தெய்வ திருவுருவங்கள் இளமை ததும்பும் முகத்தில் நகை எனும் மெய்ப்பாடு தோன்றும்படியாகவே உருவாக்கப்படுகின்றன.
திருமீயச்சூர் சிவன் கோவில் தேவகோட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள சேத்திர புராணேஸ்வரர் சிற்பத் தொகுதியை நாற்பத்தஞ்சு கோணம் வலதுபுறத்தில் நின்று பார்த்தால் ஊடல் கொண்ட அம்மையை முகவாய் பிடித்து சிவன் ஊடல் தணிப்பது போன்றும், அதே சிற்பத் தொகுதியை நாற்பத்தைந்து கோணம் இடதுபுறம் நின்று கவனித்தால் பார்வதி ஊடல் நீங்கி மடன் என்ற மெய்ப்பாடு வெளிப்பட நகைப்பது போன்றும் உருவாக்கப்பட்டுள்ளதை காண முடியும். அழுகை இழிவு, இளவு, அசைவு, வறுமை என்ற நான்கு நிலைகளில் வெளிப்படும் மெய்ப்பாடு அழுகையாகும். புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூர் மலையமருங்கு ஐயனார் கோயில் விமான சுதை சிற்ப தொகுதியில் கருவுற்ற பெண்ணொருத்தி மகப்பேறு காலத்தில் உடல் தளர்ச்சியுற்று வலி பொறுக்காத உடலை அசைப்பதால் கூந்தல் அவிழ்ந்து விரிந்து பரவுவதும் பிறப்புறுப்பு வழி குழந்தை வெளிவருவதும் அப்பெண்ணின் முகத்தில் அழுகை எனும் மெய்ப்பாடு தோன்றுமாறு அமைக்கப்பட்டுள்ளதை காணலாம். இளிவரல் மூப்பு, பிணி, வருத்தம், மென்மை ஆகிய நான்கின் அடிப்படையில் தோன்றுவது இளிவரல் என்ற மெய்ப்பாடாகும். மேற்சொன்ன மலையமருங்கு ஐயனார் கோயில் மகப்பேறு சிற்பத் தொகுதியில் குழந்தை பிறப்பிக்கும் பெண்ணின் அருகில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆறுதல் கூறும் மிக மென்மையான முகத்தோற்றத்தோடு இளிவரல் மெய்ப்பாடு விளங்க அமைக்கப்பட்டுள்ளன. மருட்கை புதுமை, பெருமை, சிறுமை, ஆக்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் மருட்கை என்ற மெய்ப்பாடு தோன்றும். ஆவுடையார் கோயிலில் உள்ள சோமாசியார் வேள்விக்கு மாறு வேடத்தில் வருகை தரும் சிவன் பார்வதி சிற்பங்கள் புதுமை கோலம் பூண்டு மருட்கை மெய்ப்பாடு வெளிப்பட அமைக்கப்பட்டுள்ளது. பனையனாரால் பின்னப்பட்ட கடகப்பெட்டியை கக்கத்தில் சுமந்து பாசி மணிமாலைகள் கழுத்தில் புரள கை வளையல்களுடன் பார்வதியும் தலைப்பாகை, முறுக்கு மீசை, தோள்வளை, காலில் கழலென சிவனும் புதுமை புனைந்து முகத்தில் மருட்கை தோன்ற கல் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. நடராஜர் என்றழைக்கப்படும் ஆடல் வல்லானின் செப்பு திருமேனி சிற்பத்தில் விரிந்த சடை படர்ப்பதாக காட்டுவதன் வழியே மருளும் மானும் முயலகனின் தோற்றத்தில் மருளும் மானும் முயலகனின் முகத்தில் காணப்படும் அச்சம் என்ற மெய்ப்பாடும் சிவனின் அழகிலா ஆட்டத்தின் வேகத்தை விளக்குகிறது. குவித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் உடுக்கை ஒலியும் உயிரின் ஆக்கம் என்ற மெய்ப்பாட்டை முகத்தில் காட்டி புதுமையால் தோன்றும் மருட்கை வெளிப்பட வடிவமைக்கப்பட்டுள்ளது. கால்நடை மேய்த்தல் தொழிலாக கொண்ட ஆரியர்களின் தலைவன் எருமை தலையை ஆரிய குறியீடாக கொண்டு ஆரியர்களின் படைக்கருவியான கதையுடன் படை நடத்தி வருகிறான். சிங்கம் என்ற விலங்கை கண்டும் அணங்கு என கருதியும் அச்சம் தோன்றுகிறது. அசுரனின் கால்கள் நிற்கும் நிலையிலிருந்து உடல் மட்டும் பின்னோக்கி வளைய அவனது படை வீரர்கள் புறமுதுகிட்டு ஓடும்படி அச்சம் என்ற மெய்ப்பாடு விளங்க சிற்பியால் படைக்கப்பட்டுள்ளது.
பெருமிதம். பெருமிதம் என்ற மெய்ப்பாடு கல்வி, தருகன், புகழ்மை, கொடைத்தன்மை போன்றவற்றால் தோன்றுகிறது. மரச்சிற்பங்களில் தேர்களில் பேரூர் மட்டத்தில் செதுக்கப்பெற்ற புராண சிற்பங்களில் எண்வகை மெய்ப்பாடுகள் மலிந்து காணப்படுகின்றன. சிற்றூர் மட்டத்தில் குதிரையில் உலாவரும் கருப்பர் தெய்வத்தை செதுக்கும் பொழுது குதிரையின் இயக்கத்தை காட்ட கால்கள் தாண்டுகிற நிலையும், வேகத்தை குறிப்பிட வால் மயிர் பின்னோக்கி நீண்டிருப்பதாகவும் அமைக்கின்றனர். குதிரையில் அமர்ந்திருக்கும் தெய்வத்தின் கையில் உள்ள அரிவாள் நேராக இருப்பதாக காட்டுவதன் வழி மிக வேகத்திலும் நிலைகுலையாது அந்த தெய்வம் காக்கும் என்ற கருத்தாக்கம் சொல்லப்படுகிறது. அண்மை கால சிற்பங்களில் மெய்ப்பாடுகள். அண்மை காலங்களில் அமைக்கப்படும் சிற்பங்களும் பண்டைய தமிழ் முறைப்பற்றிய தாள அளவுகளில் உருவாக்கப்படுகின்றன. ஐயன் திருவள்ளுவர், அண்ணல் காந்தி, கண்ணகி, பேரறிஞர் அண்ணா போன்றோரின் சிற்பங்களில் மெய்ப்பாடுகள் விளங்க காணலாம். தலைநகர் டெல்லியில் அமைக்கப்பட்டுள்ள கோலூன்றி நடக்கும் அண்ணல் காந்தி சிற்பத்தில் ஒற்றை மேலாடையில் எண்ணற்ற சுருக்கங்களையும் கால்கள் நடப்பது போன்றும் அமைத்திருப்பதன் மூலம் அண்ணலின் நடையின் வேகத்தையும் காந்தியின் வாய்மை கருத்தை ஏற்று லட்சோப லட்சம் மக்கள் அவருக்கு பின்னால் திரண்டதையும் அவரது முகத்தில் அஞ்சாமை வழியாக வெற்றி பெற்றதை பெருமிதம் என்னும் மெய்ப்பாடாக வெளிக்காட்டப்பட்டுள்ளது. குமரிக்கடல் நடுவே உலகின் உன்னதங்களில் ஒன்றாக கணபதி ஸ்தபதியால் வடிவமைக்கப்பட்ட ஐயன் திருவள்ளுவர் சிலை புவியீர்ப்பு விசையின் ஈர்ப்புக்கும் கடற்காற்றின் வேகம் ஈரப்பதத்தை தாங்கும் திறனுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. உலகின் பொதுமறையாம் திருக்குறளை உயர்திணை செம்மொழியாம் தமிழில் உலகுக்கு தந்த கல்வி மற்றும் கொடைத்தன்மையால் ஏற்பட்ட பெருமிதம் பொங்க புன்னகை முகத்திலும் நிற்கும் நிலையிலும் வெளிக்காட்டப்பட்டுள்ளது. நீதி தவறிய நெடுஞ்செழியன் அவைக்கு கையில் சிலம்போடு செல்வதாக அமைக்கப்பட்ட கண்ணகி சிற்பத்தில் தலைவிரி கோலம் இழிவு என்ற மெய்ப்பாட்டையும் கண்களில் உருத்திரம் வெகுளி என்ற மெய்ப்பாடும் விளங்க அமைக்கப்பட்டுள்ளது. தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணா அமர்ந்த நிலையில் புத்தகம் படிக்கும் சிற்பத்தில் அறிவு தேடலை குறித்திட மேல் சற்றையின்றி துண்டினை பொருத்தியபடி படிப்பதும் நெற்றியில் காணப்படும் சுருக்கங்களும் அவரது வாயில் காணப்படும் புன்னகையும் புத்தகத்தில் உள்ள கருத்தை சமூக மாற்றத்திற்கான தனது கருத்தோடு ஒப்பீடு செய்வதும் பேரறிஞரின் கல்வியால் விளைந்த மெய்ப்பாடென பெருமிதம் காட்டப்பட்டுள்ளது. தொல்காப்பியம் வகித்த எண்வகை மெய்ப்பாடுகளை மனித உருவிலும் வடிவமைக்கப்பட்ட கடவுள் சிற்பங்களிலும் அண்மை கால சிற்பிகள் வெளிக்காட்டும் தொடர்பு தொடர்ந்து வருகிறது. உலக புகழ்பெற்ற சிற்பிகளான கணபதி ஸ்தபதி, தேவ ஸ்ரீகண்ட ஸ்தபதி உள்ளிட்ட பல்வேறு தமிழ் சிற்பிகளும் தமிழருடைய சிற்பக்கலை பாதுகாத்தும் வளர்த்தும் தமிழர் பெருமை பறைசாற்றி வருகின்றனர். நன்றி, வணக்கம்.
கட்டுரையாளருக்கு நன்றி சொல்லி இப்படி ஒரு நல்ல அரங்கத்தை அமைத்து தந்திருந்த செம்மொழி மாநாட்டு அமைப்பாளர்களுக்கும் இந்த செம்மொழி மாநாட்டினை செவ்வையாக நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சிங்கப்பூர் அரசாங்கத்தின் சார்பிலும் என் சார்பிலும் சார்த்தி நான் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.